உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட ஹிந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. என்ன இது கூத்து, சுண்டு விரல் தீண்ட பொம்பளைய போல வெக்கம் வருதே. ராசாவை ஒன்னாலே ஆகாசம் மண் மேல ஓஞ்சோடி நான் தானே பொய்யில்ல. கோடி அருவி கொட்டுதே அடையின் மேல, அது தேடி ஒரச முட்டுதே நெய்த துன்னால. மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தோள போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல சென்மோன் தாண்டி வந்த உறவே. தன்னனன தன்னனனா, தன்னனன தனனனா.